இன்றைக்கி சிறகடிக்க serial இல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பரதநாட்டியம் சொல்லிக் கொடுக்குற இடத்துல அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிரும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுதான் நம்ம ப்ரொமோவாக எல்லா இதுலேயுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கி அந்த எபிசோடு தான் போயிருக்கு. அவங்க வீட்டிலேருந்து நீ என்ன டான்ஸாக சொல்லிக் கொடுக்குற, வேறு ஏதோ தப்பான இடம் நடத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை அடிக்க வருவாங்க. அடிக்க வந்தோடனே உடனே மீனா போயிட்டு தடுத்துருவாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்களே அடிக்க வர அப்படின்னு. எதாக இருந்தாலும் பேச்சு பேச்சோடு இருக்கணும், இந்த கை நீட்டுற வேலையெல்லாம் இங்கே வச்சவே கூடாது, கொஞ்சம் அமைதியாக இருங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே இந்த மாதிரி ரதி கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. என் பிள்ளையோட வாழ்க்கைக்கு யார் காரணம் என்னன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. உடனே இந்த மாதிரி அந்த பையன் வீட்டில் போய் பேசுங்க, இங்கே வந்து பேசி என்னத்துக்காக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் பொண்ணுக்கு நடந்துச்சுன்னா இது மாதிரி இருப்பீங்களான்னு கேட்பாங்க. யாருக்காக இருந்தாலுமே இப்போ கோவம் தான் வரும். ரதி நான் பேசணும்னு நீ கேட்கல, இப்போ பேசு, நீ இப்போ வாய் மூடிட்டு இருக்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து நான் பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மா நடத்துகிற டான்ஸ் கிளாஸில் இப்படி நடந்ததுனால நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து அந்த பையன் வீட்டில் பேசி எவ்வளோ சீக்கிரம் அந்த பிரச்சனையை முடிக்க முடியுமோ முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி முத்து வாக்கு கொடுத்து எல்லாரையும் போக சொல்லிடுவான். அதுக்குள்ளே முத்தோட அம்மாவுக்கு வந்து விஜயாவுக்கு வந்து ஒரு மாதிரி சிவரிங் ஆகி படுத்துருவாங்க. உடனே பயப்படாத அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. பயப்படாதே பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் அதான் முத்து பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே முத்து வந்து அப்போவே நான் சொன்னப்பா அம்மாகிட்ட அவங்க ரெண்டு பேரும் சரியில்லைன்னா, ஆனால் அம்மா கேட்கவே இல்லை, அது ஏதோ ஒரு ஃபோர்ஸு சங்கர் ஃபோர்ஸு அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே மீனா வந்து அது தப்பாக சொல்கிறீங்க, அது வேறு ஏதோன்னு சொல்லிட்டு சொல்லுவாள். உடனே மீனா வந்து இப்போ அதை பற்றி பேசணுமா, எப்படி இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உடனே விஜயா வந்து இல்லை இதெல்லாம் வந்து மனோஜ் பார்த்துக்குவான், நீ உன் வேலையை பாரு, இந்த பிரச்சனை நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே முத்தோட அப்பா வந்து அவன் இல்லைன்னா இப்போ ஒன்றுமே பண்ணியிருக்க முடியாது உன்னால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா, எப்படியாவது இந்த பிரச்சனையை பேசி ரதி பிரச்சனையை பேசி முடித்து வெளில வரதுக்கு தான் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் மீனா மேலே இறக்கம் வரும் விஜயாவுக்கு. ஆனால் அவங்க காட்டிக்கவே மாட்டாங்க. அதை காட்டிக்காமல் இன்னும் துமுறாக தான் நடந்துகிட்டு இருப்பாங்க. விஜயா வந்து மீனாவை ஏற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு லைக் போட்டு பாருங்கள்.